2021 சட்டமன்ற தேர்தலில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் 6 தொகுதி. அதில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி, பொன்னேரி சட்டமன்ற தொகுதி, திருத்தணி சட்டமன்ற தொகுதி, திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி, பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி, ஆவடி சட்டமன்ற தொகுதி. இந்த 6 தொகுதியிலையும் எந்தெந்த வேட்பாளர்கள் 2021ஆம் ஆண்டு வெற்றி பெற்றாங்கன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்மிடிப்பூண்டி தொகுதியில் திமுக சார்பாக கோவிந்தராஜன் 1,26,452 வாக்குகளும், பாமக சார்பாக பிரகாஷ் 75,514 வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. திமுக சார்பாக போட்டியிட்ட கோவிந்தராசன் 50,938 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பொன்னேரி தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக துரை சந்திரசேகர் 94,528 வாக்குகளும், அதிமுக சார்பாக சிறுமணியம் பலராமன் 84,839 வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. காங்கிரஸ் சார்பாக துரை சந்திரசேகர் 9,689 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். திருத்தணி தொகுதியில் திமுக சார்பாக எஸ் சந்திரன் 1,20,314 வாக்குகளும், அதிமுக சார்பாக திருத்தணி கோ ஹரி 91,061 வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. திமுக சார்பாக எஸ் சந்திரன் 29,253 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். திருவள்ளூர் தொகுதியில் திமுக சார்பாக ராஜேந்திரன் 1,07,709 வாக்குகளும், அதிமுக சார்பாக PV Ramana 85,008 வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. திமுக சார்பாக போட்டியிட்ட ராஜேந்திரன் 22,701 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பூந்தமல்லி தொகுதியில் திமுக சார்பாக ஆ கிருஷ்ணசாமி 1,49,578 வாக்குகளும், பாமக சார்பாக ராஜமன்னார் 55,468 வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. திமுக சார்பாக போட்டியிட்ட ஆ கிருஷ்ணசாமி 94,110 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆவடி தொகுதியில் திமுக சார்பாக சாமு நாசர் 1,50,287 வாக்குகளும், அதிமுக சார்பாக பாண்டியராஜன் 95,012 வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. திமுக சார்பாக சாமு நாசர் 55,275 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.